இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு, சில ஆசீர்வாதங்கள் ஏன் நமக்கு தடையாக இருக்கு. ஒருவேளை ஜெபிக்கலாம், ஆலயத்துக்கு போகலாம். நீங்கள் கேட்கலாம், ஏன் சில ஆசீர்வாதங்களை நாங்கள் தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்கோம், சில ஆசீர்வாதங்கள் பெறுவதற்கு ஏன் எங்களுக்கு தடை வருது? ஆசீர்வாதங்களை தேவன் எல்லாருக்கும் கொடுக்க விரும்புகிறார். ஆனால் எல்லாருக்குமா அப்படின்னு சொன்னால், யார் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய விரும்புகிறாங்களோ அவர்கள் தான் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த உலகத்தில் ஒரு மனிதனை வீட்டையோ நிலங்களோ வேலையோ ஆசீர்வாதமோ கொடுக்கிறது தேவனுக்கு ஒரு பெரிய காரியம் இல்லை. எல்லா ஆசீர்வாதங்களையும் தேவன் எல்லாருக்கும் தான் கொடுக்க விரும்புகிறார். மழை பெய்யும் போது எல்லாருக்கும் தான் பெய்யுது, சூரியன் உதிக்கும் போது எல்லாருக்குமே தான் உதிக்குது. ஒரு மனிதனுக்கு அடிப்படை தேவைகள் என்னவோ அதை எல்லாமே இந்த பூமியில் தேவன் கொடுத்திருக்கிறார். ஆனால் சில ஆசீர்வாதங்களுக்காக ஏன் போராட வேண்டி இருக்கு அப்படின்னு சொன்னால், எல்லா ஆசீர்வாதங்களையுமே அவங்க கொடுத்துட்டா அவங்க சரீரம் நல்லா இருக்கும், உண்மைதான். அவங்க ஆத்துமா அதை விட விலையேற பெற்றது. இந்த ஆத்துமா நித்திய ஜீவனை பெறணும் அப்படிங்கிறதான் தேவனுடைய பிரதான நோக்கம். இந்த சரீரத்துடைய ஆயுசு நாட்கள் 70 அல்லது 80 ஆயுசு நாட்கள் ஒரு மனிதன் வாழ முடியும். ஆனால் அந்த மனிதனுக்குள்ளே இருக்கிற ஆத்துமா அழிவு இல்லாதது, நித்திய நித்தியமாக அது வாழணும். அது பரலோகத்தில் வாழணும் அப்படின்னா அந்த மனுஷன் கர்த்தரை தேடணும். கர்த்தரை தேடுறது அப்படின்னு சொன்னால் அவருடைய கட்டளைகள், நீதியையும் நியாயத்தையும் பரிசுத்தமாக அவன் வாழும் பொழுது மட்டும்தான் தேவன் அந்த மனிதனை ஆசீர்வதிக்கிறார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரத்தில் நம்ம முற்பிதாவாகிய ஆபிரகாமை குறித்து நம்ம வாசிப்போம். ஆபிரகாம் ஒரு புற ஜாதி தேசத்தை சேர்ந்த மனிதன், கர்த்தரை அறியாத குடும்பத்தினர். ஆபிரகாம் ஆண்டவர் அழைக்கிறாரு. அவருக்கு ரொம்ப நாள் அவருடைய இருதயத்தில் தேவன் யார் அப்படிங்கிறத அவர் தேடிக்கொண்டிருந்தார். இது நம்ம யூதர்களுடைய சரித்திரத்தில் வாசிக்க முடியும். இந்த ஆபிரகாம்கிட்ட கர்த்தர் பேசுகிறார். ஆபிரகாமே, நீ உன்னுடைய இனத்தையும் உன் ஜனத்தையும் உன் தேசத்தையும் விட்டுட்டு நான் காண்பிக்கிற தேசத்துக்கு நீ புறப்பட்டு போ. ஆபிரகாம் ஆண்டவர் அழைக்கும் போது ஆபிரகாமுடைய வயசு சின்ன வயசு இல்லைங்க, 75 வயசு. 75 வயசுல ஆண்டவர் அழைக்கிறாரு. ஒருவேளை இன்னைக்கு யாரையாவது ஆண்டவர் உங்களை வாலிபன் நாட்களில் என் ஊழியத்துக்கு வாங்க அப்படின்னு அழைச்சா நம்ம சாக்கு போக்குகளை சொல்லுவோம். ஆண்டவரே, எனக்கு சின்ன வயசுப்பா, இந்த வயசுல ஊழியத்துக்கு கூப்பிடுறீங்களே, எல்லாத்தையும் நாங்கள் வாழ்க்கையை வாழ்ந்துடுறோம். 58 வயசுக்கு மேலே, 60 வயசுக்கு மேலே ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் நாங்கள் ஊழியத்துக்கு வர்றோம். இன்றைக்கி பெரும்பாலான குடும்பங்களில் ஜெபம் பண்ண போனால் என்ன சொல்கிறாங்க, என் மூத்த பையன் நல்லா படிப்பாங்க, அவன் டாக்டருக்கு படிக்கணும், அதுக்காக ஜெபம் பண்ணுங்க. என் ரெண்டாவது பையன் அதை விட நல்லா படிப்பான், அவன் கலெக்டர் ஆகணும்னு ஜெபம் பண்ணுங்க. என் மூணாவது பையன் படிக்கவே மாட்டாங்க, அவனை வேணால் ஊழியத்துக்கு கூட்டிகிட்டு போங்க. இன்றைக்கி இப்படி தான் உலகம் இருக்கு.
தேவஜனமே, இன்னைக்கு உலகத்தில் தேவன்கிட்ட இருந்து ஒரு வார்த்தை வருதுன்னு சொன்னால், நீ முழுக்கு ஞானஸ்நானம் எடு அப்படிங்கிறது ஆண்டவரோட வார்த்தை. இன்னைக்கு அநேகர் என்ன சொல்கிறாங்க, உலகத்துடைய காரியத்துக்கு எதுக்குமே யோசிக்கிறது இல்லை, ஆனால் முழுக்கு ஞானஸ்நானம் எடுக்கணும் அப்படின்னா யோசிக்கிறாங்க. ஆண்டவரோட வார்த்தைக்கு கீழ்ப்படியணும், ஊழியத்துக்கு வாங்க அப்படின்னா யோசிக்கிறாங்க. கர்த்தருடைய வார்த்தையை சொல்லு அப்படின்னா யோசிக்கிறாங்க. ஆபிரகாமுக்கு இதே மாதிரி தான். ஆண்டவர் நான் காண்பிக்கிற தேசத்துக்கு நீ புறப்பட்டு போன்னு சொன்னார். அவர் ட்ரெயினில் போவாரா, ஃப்ளைட்டில் போவாரா, எதில் போவார்? தேவஜனமே, அந்த காலகட்டங்களில் இருந்த வாகனம் ஒன்று ஒட்டகத்தில் போகணும், இல்லை கழுதை மேலே போகணும். இதுதான் அந்த காலகட்டங்களில் இருந்த வாகனம். அவருடைய வயது 75. இன்னைக்கு 25 வயது வாலிபர்களே ஆண்டவரோட வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறதில்ல. 75 வயதாக இருக்கும் பொழுது ஒரு தேசத்தில் இருந்து இன்னொரு தேசத்துக்கு அவர் போகணும்னு சொன்னால் வழியில் திருடர்கள் பயம் இருக்கும். அவருடைய பணம் காசு எல்லாத்தையும் பிடுங்கிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவருடைய மனைவி அவர் குறித்து அவர் யோசிக்கணும், எப்படி கால்நடையாக போகிறது, அந்த இடத்துல மக்கள் எப்படி இருப்பாங்கன்றது தெரியாது. இந்த இடத்துல அவருக்கு வீடு, நிலம், காடுகள் எல்லாமே இருக்கும். இதை வந்த விலைக்கு விற்கணும். இவர் அவசரமாக விற்கிறாருங்கிறக்காக கம்மியான விலைக்கு அவங்க கேட்டிருக்கலாம். இத்தனை சூழ்நிலைகளின் மத்தியில் ஆபிரகாமை தேவன் அழைக்கிறார். இந்த வார்த்தைக்கு ஆபிரகாம் சாக்கு போக்குகளை சொல்லியிருக்கலாம். மோசேவை போல, ஆண்டவரே வேற யாரையாவது கூட்டிகிட்டு போங்க, இந்த வயசான காலத்தில் ஏன் ஆண்டவரே என்னை தொந்தரவு பண்ணுறீங்க கேட்டிருக்கலாம். ஆனால் எதையுமே அவர் கேட்கல. அவருக்கு குழந்தையும் இல்லை. இதை வச்சு அவர் முன் வச்சிருக்கலாம், எனக்கு நீங்கள் குழந்தையா கொடுத்துருக்கீங்க, நான் எதுக்காக உங்களுக்கு கீழ்ப்படியணும் கேட்கல. அவருடைய வார்த்தைக்கு, ஆண்டவரோட வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படுகிறார். ஆதியாகமம் 12:2 நீங்கள் வாசிங்கன்னா அப்படியே புறப்பட்டு போகிறார். தேவஜனமே, அது மட்டும்தான் அவர் செய்தாரான்னா, ஆபிரகாம தேவன் அழைச்ச நாள்ல இருந்து 75 வயதில் அவருக்கு குழந்தை இல்லை. வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பிள்ளையை பெறுவதற்கு 25 வருஷம் காத்திருக்கிறாரு. கர்த்தர் எதையெல்லாம் சொல்றாரோ அத்தனைக்கும் அவர் கீழ்ப்படுகிறார். 100 வயதுல தேவன் ஈசாக்கை கொடுத்தார். அவருடைய மனைவி சாராள் கர்ப்பம் செத்த ஒரு தாயார். அவர்களுக்கு தேவன் ஒரு குழந்தையை கொடுக்கிறார். 100வது வயதுல, ஆபிரகாமுடைய 100வது வயதுல ஈசாக்கை பெத்தெடுக்கிறாங்க. ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 25 வருஷம் முறுமுறுக்காம, சந்தேகப்படாம, தேவனை குறை சொல்லாம, நான் ஏன் புறப்பட்டு வந்தேன்னு எனக்கு தெரியலேன்னு சொல்லி தேவனை துக்கப்படுத்துகிற வார்த்தைகளை பேசாம 25 வருஷம் பொறுமையோட காத்திருந்தாங்க. கர்த்தர் அழைச்ச தேவன் நிச்சயம் ஆசீர்வதிப்பார்னு சொல்லி அவர் காண்பித்த தேசத்துக்கும் புறப்பட்டு போனாங்க. அவர் சந்தித்த எல்லா சூழ்நிலைகள், எதிர்மறையான சூழ்நிலைகளையும் கர்த்தருக்கு எல்லா இடத்துலையும் கீழ்ப்படிந்தவராகவே இருந்தார். இந்த 100 வயதில் ஈசாக்கு பிறந்தார். அவருடைய இளம் வாலிப வயதில் தேவன் இன்னும் முக்கியமான ஒரு சோதனையை ஆபிரகாமுக்கு வைத்தார். அது என்ன சோதனை அப்படின்னு சொன்னால், ஆதியாகமத்தின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரத்தில் நீங்கள் வாசிக்கும் பொழுது, ஆபிரகாமை கர்த்தர் நோக்கி, உன்னுடைய நேசகுமாரனோ உன்னுடைய ஏக சுதனை நான் காண்பிக்கிற மோரியா தேசத்துக்கு போ, அந்த இடத்துல நான் குறிக்கிற மலைகள் ஒன்றின் மேல நீ ஈசாக்க பலி செலுத்து. இன்னைக்கு நம்ம ஒரு காணிக்கை ஆண்டவர் கேட்டாலே நிறைய பேசுவோம். ஆண்டவர் கேட்டாரா, ஊழியர் கேட்டாரா, பாஸ்டர் கேட்டாரா, ஆலயத்துக்கு கேட்டாங்களா, ஆண்டவர் கேட்க சொன்னாரா? ஆனா கர்த்தர் கேட்டது உன்னுடைய ஒரே குமாரனை பலி செலுத்த. இதை யார் செய்ய முடியும்? ஆனா அந்த வார்த்தைக்கும் ஆபிரகாம் கீழ்ப்படுகிறார். ஈசாக்க மகனை ஈசாக்க கூட்டிட்டு கழுதை மேலே வேலைக்காரர்களையும் கூட்டிட்டு விறகு எடுத்துட்டு போறாரு. இப்போ கீழே மோரியா மலைக்கு போயாச்சு. அந்த இடத்துல வேலைக்காரர்கள் கேட்குறாங்க, நாங்களும் வரோம். இவங்க வந்தால் அந்த பலி செலுத்த முடியாது அப்படிங்கிறதுனால வேலைக்காரர்களை நிறுத்திடுறாரு. மலைக்கு மேலே நடந்து போகிறாங்க. இப்போ ஈசாக்கு கேட்குறாரு. ஒருவேளை அவருடைய வயது 15-16 வயதுகளுக்குள்ளே இருக்கலாம். அவர் கேட்குறாரு, அப்பா விறகு இருக்குப்பா, பலிபீடம் கட்டுறீங்க, எல்லாமே இருக்குது, பலிக்கான ஆட்டுக்குட்டியை நீங்கள் மறந்துட்டீங்களாப்பா, எங்கே எடுத்துகிட்டு வரலையே? அப்போ ஆபிரகாம் விசுவாசத்தோட சொல்கிறாரு, பலிக்கான ஆட்டை கர்த்தர் பார்த்துக்குவார். ஏன் அப்படின்னா ஈசாக்கிட்ட உங்க சந்ததி விளங்கும்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருந்தார். அதை அப்படியே கர்த்தர் செய்வார்னு விசுவாசிச்சார். ஒருவேளை ஈசாக்க பலி செலுத்தினாலும் அந்த மகனை உயிரோட கூட எழுப்புவதற்கு அவர் வல்லமை உள்ளவர் அப்படிங்கிறதையும் ஆபிரகாம் விசுவாசித்தார். விறகு வைக்கிறாரு, பலிபீடம் கட்டுறாரு. மகன் ஈசாக்கையும் கைகளையும் கால்களையும் கட்டி மேலே வச்சாச்சு, பலிபீடத்துக்கு மேலே வச்சாச்சு. வச்சதுக்கு பிறகு இப்பவும் ஆபிரகாமுடைய மனசு மாறலை. தேவஜனமே, அவர் ஆபிரகாம் இருந்த இடத்துக்கும் மோரியா தேசத்துக்கும் கிட்டத்தட்ட 3 நாள் பிரயாணம். அவங்க பிரயாணப்பட்டு இவ்வளவு நேரம் ஆபிரகாமுடைய மனசு மாறுதான் கர்த்தர் பார்த்துக்கிட்டே இருந்திருப்பாரு. ஆபிரகாமுடைய மனசு கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறதுல இருந்து எந்த விதத்திலையும் மாறலை. ஈசாக்கும் அப்பாவுக்கு சளைத்தவர் இல்லைங்க. அப்பா கை காலை கட்டி பலிபீடத்தில் வைக்கிறாருன்னு தெரியுது, அந்த குழந்தை ஓடி போகலை. எப்படி அப்பா கீழ்ப்படிஞ்சாரோ அதே போல ஈசாக்கும் ஆபிரகாமுக்கு கீழ்ப்படிந்து தான் படுத்திருந்தார். அவர் கத்தியை ஓங்கி வெட்ட போகும் பொழுதுதான் கர்த்தருடைய தூதனானவர் அவருக்கு செவி கொடுத்தார். ஆபிரகாமே, உன் பிள்ளையாண்டன் மேல கையை போடாத, இப்பொழுது நீ கர்த்தருக்கு பயப்படுகிறவன் என்பதை அறிந்திருக்கிறேன்னு சொல்லி, அதே நீங்க ஆதியாகமம் 22:12 வசனத்தை வாசிக்கலாம்.
அப்பொழுது அவர், பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே, அவனுக்கு ஒன்றும் செய்யாதே, நீ அவனை உன் புத்திரன் என்றும் உன் ஏக சுதன் என்றும் பாராமல் எனக்காக ஒப்பு கொடுத்தபடியினால் நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்றார்.
கர்த்தருக்கு நீ பயப்படுகிறவன் அப்படிங்கிறத நான் இப்போ அறிஞ்சிருக்கிறேன்ப்பா, நீ கையை போடாத அப்படின்ட்டாரு.
இப்போ ஆபிரகாம் பார்க்குறாரு, அந்த இடத்துல ஒரு ஆட்டுக்குட்டி இருக்கு. அதை எடுத்து ஈசாக்கு இருந்த இடத்துல அந்த ஆட்டுக்குட்டியை பலி செலுத்துகிறார். இந்த சம்பவத்துக்கு பிறகுதான் ஆபிரகாம தேவன் அபரிவிதமாக ஆசீர்வதிக்கிறார். 17, 18வது வசனத்தை வாசிக்கலாம்.
நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்றும் உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரித்துக் கொள்ளுவார்கள் என்றும் நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றும் என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார்.
ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் அவருடைய ஆசீர்வாதத்தை பார்த்தீங்க அப்படின்னா, அவருடைய ஆசீர்வாதம் ஆஸ்தி பூமி தாங்கக்கூடாதா இருந்ததுன்னு நம்ம வாசிக்க முடியும். அவருடைய வேலையாள் எலியேசர் அவருடைய மகனுக்கு பெண் பார்க்க போகும்பொழுது, ரெபேக்கால பார்க்க போகும்பொழுது அந்த இடத்துல சொல்லுவார், என் எஜமான கர்த்தர் சகல காரியங்களிலும் ஆசீர்வதித்திருக்கிறார். ஆபிரகாம் ஒரு சீமானாய் இருந்தார். தேவஜனமே எல்லா விதத்திலும் தேவன் ஆசீர்வதித்திருந்தார். இன்னைக்கு தேவன் அதே தேவனை தான் நம்ம ஆராதிக்கிறோம். தேவன் இன்னைக்கும் அதே ஆசீர்வாதத்தை கொடுக்கறதற்கு வல்லமை உடையவராக இருக்கிறார், மனதும் உடையவராக தான் இருக்கிறார். ஆனால் ஆசீர்வாதங்களை ஏன் நம்ம பார்க்க முடியலன்னா, நாம் இந்த உலகத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிற வரைக்கும் அந்த ஆசீர்வாதங்களை நம்ம பெற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா இந்த உலகத்தை பார்க்கறதற்காக நம்ம அழைக்கப்படலை. கீழானவைகளை அல்ல, மேலானவைகளை நாடுங்கள். உங்கள் ஆத்துமா பரலோக ராஜ்யத்துக்கு போகணும். இதுதான் தேவனுடைய பிரதான நோக்கம். இந்த உலகத்தில் நம்ம அன்பு கூறுகிற வரைக்கும், உலகத்தவே பார்த்துக்கிட்டு இருக்கிற வரைக்கும் தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற முடியாது. இன்றைக்கி நம்மளுடைய வாழ்க்கையை பார்க்கலாம். எந்த இடத்துல கீழ்ப்படியாமல் இருக்கிறோம், எது நம்மளுடைய ஆசீர்வாதத்துக்கு தடையாக இருக்குது? உபாகமம் 28:1 நீங்கள் பார்க்கும் பொழுது, இப்பொழுது சொல்லப்படுகிற என்னுடைய கற்பனைகளுக்கெல்லாம் நீ உண்மையாய் செவி கொடுத்து கீழ்ப்படிந்தா பூமியில் உள்ள சகல ஜாதிகளை பார்க்கலாம், நான் உன்னை மேன்மையாக வைப்பேன். கர்த்தர் தான் நமக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தார். அதே நீங்கள் 15 வாசிப்பீங்க, என்னுடைய வார்த்தைக்கு நீ செவி கொடுக்காம போகும் பொழுது, கீழ்ப்படியாம போகும் பொழுது, இப்பொழுது சொல்லப்படுகிற சாபங்கள் எல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும். கர்த்தருக்கு கீழ்ப்படிஞ்சா ஆசீர்வாதம், கீழ்ப்படியில்லைன்னா சாபம். இதுதான் தேவனுடைய நியதி. எதனால் அப்படி அனுமதிக்கிறாரு? கஷ்டங்கள் கொடுக்கும் பொழுது இந்த உலகத்துல நம்ம தேவனை தேடணும். தேவனை தேடும்போது அவருடைய நீதி நியாயங்களை தேடுவோம். நீதி நியாயங்களை தேடும் பொழுது உங்க ஆத்துமா பரலோக ராஜ்யத்துக்கு வரணும். இதுதான் தேவனுடைய பிரதான நோக்கம். அதான் மத்தேயு புஸ்தகம் 6:33 நான் வாசிக்கிறோம். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுங்க, இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். அநேகர் கேட்கலாம், இது பழைய ஏற்பாட்டில் தானே இந்த ஆசீர்வாதம், புதிய ஏற்பாட்டிலையுமா தேவன் ஆசீர்வதிக்கிறார் அப்படின்னா, அதே தான் மத்தேயு புஸ்தகத்தில் 6ஆம் அதிகாரத்தில் பார்க்குறோம். நீங்கள் தேவனோட ராஜ்யத்தையும் நீதியையும் தேடும் பொழுது ஒரு நன்மையும் குறைவுபடாது.
உலகத்தில் எதன் மேலே அன்பு கூறுகிறீங்களோ அந்த அன்பை எடுத்து ஆண்டவர் மேலே வைங்க. சில நேரத்தில் அதுவே உலகத்தை அதிகமாக நேசிக்கும் பொழுது அதே ஆசீர்வாதத்துக்கு தடையாகலாம். ஏன்னா தேவன் அவருடைய கட்டளையை முதல்ல நீ ஆண்டவர்கிட்ட அன்பு கூறணும். உங்கள் அன்பை, உங்கள் பிரியத்தை, உங்கள் கீழ்ப்படிதலை, உங்களோட ஒப்பு கொடுக்கிறத ஆபிரகாம் எப்படி ஈசாக்க பலி செலுத்துறதுக்கு ஒப்பு கொடுத்தாரோ உங்களுடைய விருப்பங்களை ஆண்டவருடைய பலிபீடத்தில் ஒப்பு கொடுங்க. உங்கள் வாஞ்ச, உங்கள் இருதயம் எல்லாம் தேவன் மேலே இருக்கட்டும். கர்த்தரை நீங்கள் நேசிக்கும் போது, அவருக்கு கீழ்ப்படியும் போது ஒரு ஆசீர்வாதத்தையும் தேவன் தடை செய்ய மாட்டார். ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, பல நேரங்களில் இந்த உலகத்தை தான் நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோமே தவிர இந்த உலகத்தை உண்டாக்கின ஆண்டவராகிய உம்மை பார்க்கறது இல்லப்பா. எப்போ ஆபிரகாமை போல எங்களுடைய முழு விருப்பத்தையும் ஆண்டவரே ஒப்பு கொடுத்துட்டு கர்த்தருக்காக நாங்கள் நிற்கிறோமோ அப்போ தான் எங்களுடைய ஆசீர்வாதமே ஆரம்பமாகுதுன்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம். இந்த செய்தியை கேட்குற ஜனங்க ஆண்டவரே ஒருவேளை கர்த்தரை ரெண்டாம் பட்சமாக வச்சுட்டு உலக ஆசீர்வாதத்தை முன்னாடி வைத்திருந்தா நீங்கள் தயவாய் மன்னிங்கப்பா. முதல்ல உங்களுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேட கிருபை தாங்க. ஏன்னா ஆசீர்வாதங்கள் எல்லாம் உங்கள் கைகள்ல இருந்து தான் வருது. அப்போ பிள்ளைகள் ஒருவேளை என்னென்ன ஆசீர்வாதங்களுக்காக ஜெபிக்கிறாங்களோ அந்த தேவைகள், அந்த ஆசீர்வாதங்கள், அந்த நன்மைகள் எல்லாவற்றையும் பரிபூர்ணமாக நீங்கள் கொடுங்க, கிருபை தாங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, இந்த சத்தியத்தின்படி நடக்க உங்களை ஒப்பு கொடுங்க. தேவன் உங்களை எல்லா நன்மைகளாலும் நிரப்புவார். ஆமென்.